நாம் இறந்ததுக்கப்புறம் என்ன பதவி அடைவோம்? சிவ லோக பதவி. எத்தனை பேர் சிவலோக பதவி அடைகிறோம்? யாரும் சிவலோக பதவியெல்லாம் அடைகிறது கிடையாது. எல்லாம் சிவமாகாமல் சவமாக போகிறோம். ஏன்? தெளிவறியாதார் சிவமாக மாட்டார். ஸ்ட்ராங்காக சொல்லிட்டார். சிவம்னா என்னது? என்ன சொல்லுவோம்? ஏன்னா கொம்பு வச்சு உனக்கு என்ன கொம்பு முளைச்சிருக்கான்னு கேட்போம் இல்லையா? ஒருத்தரை பார்த்து கொம்புனா என்னது? சீன்ற எழுத்துக்கு மேலே என்னங்க? அந்த சா போட்டு மேலே என்ன போடுறோம்? கொம்பு எடுத்துட்டா சிவம் என்ன ஆகிடும்? அவ்வளோதான். சரிங்க, இப்போ சிவமாக வாழத்தை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, சவமாக வாழத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்படி ஒரு குழப்பம் இருக்கு இல்லையா? எங் யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த காதில் எல்லாம் வச்சு அடைப்பாங்க இல்லையா? எல்லாம் அடைச்சிட்டு அப்புறம் மேலங்கள்லாம் வச்சு அடைச்சிட்டு தூக்கின்னு போவாங்க பாரு. அது மாதிரி போனால் அவர்கள் இல்லைங்க இறந்து விட்டார்கள் என்று அர்த்தம். சித்தர்கள் அப்படி இறப்பாங்களா? இறக்கவே மாட்டாங்க. அவர்கள் ஜீவன் முக்தி அடைவாங்க. அவங்களுக்கு மங்கள வாத்தியம் தான், கோயில் வாத்தியம் வசிக்கிறாங்க பாருங்க, இதுதான் அடையாளம். சித்தர்கள் அங்கே வந்து இந்த மேலெல்லாம் அடிக்க மாட்டாங்க, டான்ஸ் ஆட மாட்டாங்க, பட்டாசு அடிக்க மாட்டாங்க, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அது யமலோகம் போகிறதுக்கு தான். அது சிவலோகம் போனால் கோயில் மேளம்.